வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய கவிதை சிந்தனைக்கு இறையருளும் குருவருளும் காப்பாக அமையுமாக. இன்று நாம் அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் கூறி, இன்று நாம் மகரிஷியின் கவிதைகளிலே இருந்து அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும், அருகுணமும் சீராம். அறிவு தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழியேது. அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும் பிறவி தொடரே என்று கூறுகின்றார். அறிவை கருவினிலே என்று சொல்லுகின்ற பொழுது கரு என்றால் இறைவன் என்று பொருள். ஆக அறிவை அது எங்கிருந்து தோன்றியதோ அந்த இறைவனிடமே அதிலே லயிக்கச் செய்யுகின்ற பொழுது, அப்படி தவம் ஆற்றுகின்ற பொழுது ஐம்புலன்கள் அமைதி பெறும். நமது உடலிலே இருக்கக்கூடிய ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லுகின்ற இந்த ஐந்து புலன்களும் அமைதி பெறும். அப்படி இது அமைதி பெறுமானால் இது உணர்ச்சிகளாக உணர்ந்து கொள்ளக்கூடிய மனமும் அமைதி பெறும். அப்படி இருக்கின்ற பொழுது மனம் எனப்படுவது என்னவென்றால் அதன் மூலமான உயிரில் ஒடுங்கும், அதுதான் தவம் என்று. ஐம்புலன்கள் அமைதி பெறும், அதன் மூலம் அருகுணம் சீராகும். இங்கே அருகுணம் எனப்படுவது பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் எனப்படுகின்றது. பேராசை எனப்படுவது நிறைமனமாகவும், சினம் எனப்படுவது பொறுமையாகவும், கடும் பற்று எனப்படுவது ஈகை நெறியாகவும், முறையற்ற பால் கவர்ச்சி எனப்படுவது கற்பு நெறியாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மை எனப்படுவது நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சம் எனப்படுவது மன்னிப்பாகவும் மாறி நமக்கு நிறை மனதை அளிக்கும். அதுதான் அருகுணம் சீராம். அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும், அது ஐந்து புலன்கள் ஒடுக்கத்திலே உயிரிலே அடங்கி மனம் அதன் மூலமான உயிரிலே ஒடுங்குகின்ற பொழுது அதன் மையத்திலே, உயிரின் மையத்திலே இருக்கக்கூடிய இறைநிலை எனப்படுவது எழுச்சி பெற்று மலர்ச்சி பெற்று அதன் மூலம் நமது அறிவு வேலை செய்யும். அப்படி வேலை செய்கின்ற பொழுது 5 பெரும் பழிச்செயல்கள் நிச்சயம் நமது வாழ்வில் நடைபெறவே நடைபெறாது என்று மகரிஷி குறிப்பிடுகின்றார். மேலும் அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துகியம் நிற்க முன்வினைகள் போமே. ஆழ்ந்து ஒடுங்கி நாம் துரியத்திலே நிற்கின்ற பொழுது மனம் எனப்படுவது உயிர் ஒழிந்து உயிர் உயிராகவே இருந்து நிலை பெற்று நிலை என்று சொல்லக்கூடிய அந்த துரியத்திலே தவம் ஆற்றுகின்ற பொழுது முன்வினைகள், இங்கே முன்வினைகள் எனப்படுவது ஆகாமிய கர்மமும் பிராரப்த கர்மமும் போகும் என்று சொல்லுகின்றார். அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க நிலை பேற்று நிலை என்று சொல்லக்கூடிய அந்த துரியாதீத நிலையிலே அறிவை நாம் ஒடுக்குகின்ற பொழுது துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் ஆதி எனப்படுகின்ற அந்த மெய்ப்பொருளோடு நம்மை இணைத்து கொண்டு அதுவாகவே மாறிவிடுகின்ற அந்த நிலையிலே எல்லாமே போகும் என்று கூறுகின்றார். அதாவது எல்லாமே போகும் என்று கூறுகின்ற பொழுது முப்பெரும், அதாவது இரு பெரும் வினைகள், முன்வினை பின்வினை என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே கழுந்து நமது பிறவி தொடர் எனப்படுவது அருந்து இந்த ஆன்மா ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு இணைகின்ற அந்த நிலையை நாம் அடைவோம். அதன் பிறகு நமக்கு பிறவியே கிடையாது என்று கூறுகின்றார் என்று விளக்கி உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை உரித்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.